அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Prabha ரொம்ப குழப்பத்தில் இருக்கும் போது என்னாச்சு பிரபா, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு மகா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். இங்கே பார், அந்த அனாமிகா என்ன தான் வந்து உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாலுமே வந்து அதை நீ பெருசாக நீ ஃபீல் பண்ணக்கூடாது சரியான்றாங்க. கண்டிப்பாக வந்து நீ நல்லா இருப்ப, தேவையில்லாத அந்த விஷயத்த நினச்சி நீ பெருசாக கவலைப்பட வேண்டான்றாங்க. இல்லை, நான் அதெல்லாம் பெருசாக எதுவும் யோசிக்கலக்கான்றாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் விஜய் என்னை விட்டு போயிட மாட்டார்ல, ஏன்னா எப்போக்கு எப்பைக்குமே நான் விஜய் கூட சந்தோஷமாக வாழணுன்ட்டு நினைக்கிறேன்கான்றாங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும், நீ எதுக்குமே ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு மக சமாதானப்படுத்துகிறாங்க. நீ ஆசைப்பட்ட மாதிரி விஜய் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ தான் போகிற, அது யார் நினைச்சாலும் என்ன நினைச்சாலுமே மாற்ற முடியாது. அக்கா நான் கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நீ விஜய் கூட நல்லா இருப்ப, சந்தோஷமாக வாழுவ, அதை நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க. ரொம்ப சந்தோஷம் காட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையுமே நான் பார்க்குறேன்டி அப்படின்ற மாதிரி எல்லாமே அனாமிகா விட்டு கட்டுறாங்க. விஜய் கூட யாருமே சந்தோஷமாக இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க நான் விட்டுருவேனா, கண்டிப்பாக உன் தங்கச்சி விட மாட்டா அப்படின்ற மாதிரி அனாமிகா நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.